அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான எபிசோடில் வந்து ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? காவேரி வந்து தனியாக வந்து அவங்க நர்மதாவுக்கு வந்து பொட்டு வச்சு விட்றாங்க. அப்போ கங்காவும் குமரனும் வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நிவினும் யமுனாவும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தாத்தா பாட்டிக்கு ஒரு கில்ட் ஆகுது, ஒரு சங்கடமாக, மன சங்கடமாக இருக்குது, தர்ம சங்கடத்துக்கு உள்ளாகிறாங்க. காவேரிக்கு முகத்தில் எதுக்கும் ஒரு ரியாக்ஷனே ஒரு எதுவுமே காட்டாமல் ஏன் சிம்பிளாக விட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. காவேரி வந்து நம்ம விஜய்கிட்ட சொல்லலை அப்படின்ற ஒரு வருத்தமும் அவங்கக்கிட்ட கிடையாது. அதே மாதிரி விஜய் இல்லாமல் நம்ம இந்த இடத்துல நிற்கிறோமே அப்படின்னு இல்லை அவங்களுக்கு, அந்த மைண்ட் செட்டே அவங்களுக்கு இல்லை. அவங்க எப்பயும் போல் கேஷுவலாக இருக்காங்க, சாதாரணமாக இருக்காங்க. தாத்தா பாட்டிக்கு மட்டும் அவங்க ஃபீல் பண்ணுற மாதிரி ஷார்ட் வச்சு காட்டியிருக்காங்க. இது என்னன்னு எடுத்துக்கிறது நம்ம ஒன்றும் புரியலை. விஜய் வந்து நம்மக்கிட்ட கேட்பாரே, நம்ம வந்து இந்த இடத்துல தனியாக நிற்கிறோமே அப்படின்றது ஏன் காவேரிக்கு தோணலை அப்படிங்கிறது எனக்கு கதை எப்படி கொண்டு போகிறாங்கன்னு ஒன்றும் புரியலை. ஆனால் லாஸ்ட் சீனில் வந்து விஜய் வந்து காவேரி உங்கள் அம்மாவை பேசாமல் இருக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அந்த இடத்துல அதாவது விஜய் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு அப்படிங்கிறதான். இனி நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது, அடுத்து நம்ம வந்து நம்ம வேலை நம்ம எப்படியோ அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது. இவ்வளோ தூரம் இறங்கி வந்து இவ்வளோ தூரம் இறங்கி இவ்வளோ இதாக இருந்தும் அவங்க வந்து மனசு இறங்கலை அப்படிங்கிற போது இனி நம்ம வந்து நம்மக்கிட்ட ஃபங்க்ஷனை பற்றி நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கோம் எதை பற்றியும் சொல்லலை இல்லையா, அந்த கோபம் இருக்குது விஜய்க்கு. நம்மக்கிட்ட எதுவுமே சொல்லாமல் நம்மளை ஒரு பொருளாகவே பொருட்டாவே மதிக்காமல் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நம்ம யாருன்னு காட்டணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு வந்துருச்சு விஜய்க்கு. அதனால தான் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நீ காவேரி உங்கள் அம்மாவை பேசாமல் இருக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக என்ன சொல்கிறாரு, காவேரி இந்த பச்சை சுடிதாரு என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு பயங்கரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் சாரதாவுக்கும் விஜய்க்கும் நேரடி மோதலாக தான் இருக்கும்னு தோணுது. நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி தான் விஜய் பேசுவார். ஏன் அப்படின்னா அவர் வந்து இவங்க நோக்கத்துக்கு போய் நம்ம அவங்க காவேரியை வந்து அழைச்சிக்கணும் அப்படின்னு தான் நினச்சாரு. இந்த வீட்டு ஃபங்க்ஷனில் வந்து விஜயை வந்து யாருமே மதிக்கலை, யாருமே விஜய் கிட்ட சொல்லலை, காவேரி கூட சொல்லலை இல்லையா. அதை வச்சு இது பெரிய பிரச்சனை கிரியேட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதுதான் இந்த லாஸ்ட் டைலாக் வந்து ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து பயங்கர கோபமாக இருக்கார் நம்மளோட விஜய். கரெக்டு தானே, நம்மளே அந்த இதை யோசிக்கிறோம்ல, ஏன் விஜய் கிட்ட சொல்லலை? காவேரி முகத்தில் சந்தோஷம்தான் இருக்குது, நம்ம வீட்டுக்காரர் ஹஸ்பண்டு பக்கத்தில் இல்லையே அப்படின்னு ஏன் தோணலை? ஒரு ஃபங்க்ஷனில் நார்மலாக நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுக்காரர் மட்டும் வரல, நம்ம மட்டும் போயிருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு மாதிரியாக தானே இருக்கும். காவேரி முகத்தில் அந்த கில்ட்டே இல்லையே, ஏன் காவேரி, எதுக்கு, என்னாச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு கேள்வி இருந்தது. அதை தான் நிறைய கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. அதான் சரி இந்த வீடியோ நம்ம வந்து பேசி ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து வீடியோ பேசினேன். சரிங்களா, பார்ப்போம் என்ன.